புனருத்தாரண நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம்.
அன்பார்ந்த பக்தமை என்பர்களே, தர்மமிகு சென்னை வாழ் பெருமக்களே, இந்த சேனலை காணக்கூடிய இறை அன்பர்களே, தர்மமிகு சென்னையின் மத்திய பாகத்தில் ஆழ்வார்களால் தொழப்பெற்ற இந்த ஆழ்வார்பேட்டையில் ஸ்ரீ நாகாத்தம்மன் எனும் திருப்பெயர் கொண்டு எழுந்தருளி வேண்டுவோர்க்கு வேண்டுமன்னம் காட்சி தந்து கருணை செய்து அருள் பாலிக்கும் அன்னை ஆதிசக்தியின் ஆலயமானது பல ஆண்டு காலமாக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது ஆகம சிற்ப சாஸ்திரங்கள் முறைப்படி ஆலயமானது புதுப்பிக்கப்பட்டு ஸ்ரீ வராகி அம்மன் கலியுகத்தின் பிரத்யட்ச தெய்வமாக கருதப்படுகின்றவள். அந்த ஸ்வர்ண வராகிக்கும் வள்ளி தெய்வசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி எனும் முருகப்பெருமானுக்குமான ஆலயங்கள் சிறப்பாக அமைக்கப்பெற்று கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்த யாகசாலை பூஜை ஹோமங்கள் மிகவும் சிறப்பாக நிறைவு பெற்று தற்பொழுது அன்னை ஆதிசக்தி ஸ்வர்ணவாராகி சமேத உடனுரை ஸ்ரீ நாகாத்தம்மன் மற்றும் பரிவார தேவதைகளுக்கான ஆலய கும்பாபிஷேக விழாவானது ஆலய நிர்வாகிகளின் பெரும் முயற்சியினாலும் ஊர் மக்களின் பெரும் உதவியினாலும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று உள்ளது. இன்றைய கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றதற்கு நேற்றைய தினம் பெய்த மழையே சான்று. அவ்வளவு சிறப்பாக இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. சென்னையில் வசிக்கக்கூடிய அன்பர்களும் வாய்ப்பு இருக்கக்கூடிய பிற அன்பர்களும் இந்த ஆழ்வார்பேட்டை திருவள்ளுவர் சாலையில் அமைந்துள்ள அன்னை ஆதிசக்தி நாகாத்தம்மன் திருக்கோவிலுக்கு வந்திருந்து அன்னை ஆதிசக்தி ஸ்வர்ணவாராகியையும் நாகாத்தம்மனையும் தரிசித்து வாழ்வில் எல்லா வளன்களையும் நலன்களையும் பெற்று வாழ்வாங்க வேண்டுமாக உங்கள் அனைவரையும் வாழ்த்தி ஆலய நிர்வாகிகள் சார்பாக உங்களை எங்கள் ஆலயத்திற்கு வந்து தரிசித்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் சக்தி.
சென்னை திருவள்ளூர் சாலை ஆழ்வார்பேட்டையில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோயிலான அருள்மிகு ஸ்ரீ நாகத்தம்மன் கோவிலில் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி ஒப்பற்ற தெய்வமாக விளங்கி வரும் ஸ்ரீ அன்னை நாகாத்தம்மன் அப்பகுதியில் உள்ள பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார்.
அப்பகனே நாதா முகத்தோனே அழகனே நாதா.
இந்த மகா கும்பாபிஷேக வைபவத்தை நடத்தி வைத்தவர் நமது தேனாம்பேட்டை ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலய ஆஸ்தான அர்ச்சகராக விளங்கக்கூடிய திரு உமாகாந்த சிவாச்சாரியார் அவர்களுடைய அகில இந்திய ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் சங்கத்தின் தென்சென்னை மாவட்ட தலைவராக விளங்கக்கூடிய திரு உமாகாந்த சிவாச்சாரியார் அவர்களுடைய தலைமையிலும் ஏனைய சிவாச்சாரிய பெருந்தகைகளுடைய பெரும் ஒத்துழைப்புடன் இந்த மகா கும்பாபிஷேகமானது மிக விமரிசையான முறையிலே நடைபெற்று முடிந்தது. நமது ஆலயத்திலே அம்பிகையினுடைய சன்னதி அப்படிங்கிறது பல நூறு ஆண்டுகளாக இருந்துருக்கிறது. சக்தி நாகாத்தம்மனுடைய சன்னதியும் மகா கணபதி மங்கள கணபதியினுடைய சன்னதியும் இப்பொழுது இந்த கும்பாபிஷேகத்தின் பொழுது நூதனமாக வள்ளி தேவசேனாம்பிகா சமேத முத்துசுவாமி சண்முக சுப்பிரமணிய சுவாமியினுடைய சன்னதியும் ஸ்வர்ண வாராகி அம்மன், காமாட்சி அம்மன், மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, துர்க்கை அம்மன் ஆகிய சன்னதிகள் எல்லாம் நூதனமாக தெரிவிக்கப்பட்டு மகாகணபதி, சுப்பிரமணிய சுவாமி, நாகாத்தம்மன் பரிவார தெய்வங்கள், ஆதித்யாதி நவகிரக தெய்வங்களுடைய மகா கும்பாபிஷேகமானது அனைத்து பக்த மக்களின் பெரும் ஒத்துழைப்புடன் மிக விமரிசையான முறைகளே நடைபெற்று முடிந்தது. இந்த ஆலயத்தினுடைய அம்பிகையின் தனி சிறப்பு என்னவென்றால், இந்த கும்பாபிஷேக காரியம் நடக்கும் பொழுதே அம்பிகை அனைத்து மக்களின் ரூபமாக அருள் ரூபமாகவும் அருளாடி ரூபமாகவும் நம்ம எல்லாரும் முன்னாடியும் வந்து தரிசனம் கொடுத்தாங்க. நேற்றைக்கு தினம் மூன்றாம் கால யாக வேள்வியின் பொழுது மாரியம்மன் மாரி ரூபத்திலேயே மும்மாரி பொழுது வெகு விமரிசையான முறைகளே இந்த கும்பாபிஷேகத்தை கோலாகலமாக நடத்தி வைத்தாள். இந்த கும்பாபிஷேக வைபவத்தினையும் நம் ஆலயத்தையும் அனைத்து பக்த மையன்பர்களும் வீட்டில் இருந்தபடியே தரிசனம் செய்வதற்கு காரணமாக இருந்த நமது பக்தி ஃபை சேனல் அன்பர்களுக்கும் ஆலய நிர்வாகஸ்தர்களுக்கும் நமது சிவாச்சாரிய பெருந்தகைகளின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, பக்த மையன்பர்கள் நேரம் கிடைக்கும் பொழுது தேனாம்பேட்டை அருகிலே இருக்கக்கூடிய ஆழ்வார்பேட்டை திருவள்ளுவர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி நாகாத்தம்மன் ஆலயத்திற்கு வந்திருந்து அம்பிகையை கண்ணார தரிசனம் செய்து அம்பிகையின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுவது வேணுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். ஜெய் ஆதிபராசக்திக்கு.
கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த 3 நாட்களாக யாகம் வளர்த்து வேதாச்சாரியர்கள் கோ பூஜை, தான பூஜை, வாஸ்து சாந்தி, நவக்கிரக பூஜை உள்ளிட்ட அனைத்து பூஜைகளும் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
என் பேர் ஐஸ்வர்யா. இது வந்து ஆழ்வார்பேட்டையில் இருக்க நாகாத்தம்மன் கோவில். இந்த ஃபங்க்ஷன் நான் வந்துட்டு இங்கே கல்யாணம் ஆகிட்டு இங்கே வந்தேன். அதுலேருந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க. இது வந்து ரெண்டாவது கும்பாபிஷேகம் விழா. இது ரொம்ப சிறப்பாக நடக்குது இங்கே. நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அம்மன் கிட்ட சொல்லிட்டா போதும். அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே மக்கள் இங்கே இருக்கவங்க மட்டுமே வரல, இங்கே எல்லா இடத்துல இருந்தும் வராங்க. இது வந்து 100 வருஷத்துக்கும் மேலே இருக்க கோவில். ரொம்ப எங்கள் பரம்பரையிலேருந்து இது மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க கோவில். இங்கே வந்து அலங்காரமும் பார்த்தீங்கன்னா ஹேமந்த் குமார்னு இருக்காங்க. அவங்க வந்துட்டு அலங்காரத்துக்காகவே நிறைய பேர் வருவாங்க. அம்மனை வந்து அப்படியே வந்து நம்ம எங்கேயாவது வெளியே கோவிலில் பார்த்துட்டு வந்து ஏதாவது கண்ணை மூடினா அந்த சாமி வராங்களோ அதே மாதிரியே நம்ம அம்மனை வந்து அவங்க அழகாக நிறுத்தி வைப்பார். அந்த அளவுக்கு எந்தெந்த ஒரு அக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த ஒரு அலங்காரம் இருக்கும் இங்கே. ரொம்ப சிறப்பாக ஆர்கனைஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப அழகாக முடிஞ்சுது. ரொம்ப நன்றி.
என்னுடைய தாத்தா மாமா எல்லாம் வந்து அவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்குனது. நானாக இப்போ அதில் இருந்து போய் நானாக இது பண்ணி எல்லாம் கலந்து பண்ணுறேன். எங்கள் தம்பி ரகு எல்லாம் சேர்ந்து இப்போ புதுசாக இந்த கோவிலில் வராகி சிலை, லக்ஷ்மி, சரஸ்வதி, முருகர், காமாட்சி அம்மன் எல்லாத்தையும் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த தடவை கிட்டத்தட்ட இது நான் பிறந்து வளர்கிறதுக்கு முன்னே உருவான கோவில். சின்ன இதுவாக இருந்தது, இப்போ பெரிய கோவிலாக கட்டி நாங்கள்லாம் இப்போ பண்ணி ஒரு மாதம் 3 மாதமாக லீவ் போட்டு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு அவரும். நான் தலைமைச் செயலர்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். வீட்டில் இருந்து எல்லாருமே ஒவ்வொரு ஜாப்பில் இருக்கிறோம், யாருமே இல்லை அதில். இருந்தாலும் இதுக்காக லீவு போட்டு அல்லும் பகலும் இது பண்ணி
100 வருஷம் கோயில், கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷம் கோயில் இது. இந்த கோயிலில் வந்து இந்த சாமி வந்து 3 கல்லில் தான் ஃபஸ்ட்டு உருவானது. அது வந்து ஒரு பின்ன மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்தில் வந்து காலையில் வந்து பார்ப்பாங்க எல்லாம் மூஞ்சி என்ன, அதில் வந்து பாம்பு ஒன்று சுற்றி வரும். அந்த பாம்பு சுற்றி வந்துட்டு திரும்பி உள்ளே போயிடும், திருப்பி வரும் போவோம். இதே மாதிரி தான் கொஞ்சம் வச்சிருந்து வந்த கோயில் இது. அதுக்கப்புறம் வந்து எங்கள் தாத்தா ஸ்ரீ ராகவன் வந்து இந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார், இந்த கோயிலை வந்து சபதி பண்ணார். பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சொல்ல இப்போ இவ்வளோ பெரிய கோயில் இருக்குது. இன்றைக்கி வந்து அன்றைக்கி வச்சது நாகாத்தம்மன் கோயில் தான். இன்றைக்கி வந்து வராகி அம்மன் கோயில், இது முருகர், லட்சுமி, சரஸ்வதி எல்லாமே வந்து இவ்வளோ பெரிய கோயில் ஆகிக்குது. இன்றைக்கி கிட்டத்தட்ட 120 வருஷம் ஆகுது. 120 வருஷம் கிட்டத்தட்ட 100 வருஷம் மேலே தான் இருக்கும் கோயில்.
இப்போ.
சாமிக்கு வந்து நீங்கள் என்ன வேண்டியது வேண்டுமானு கிடைக்கும். இப்போ ஒரு உடம்பே முடியல, ஒருத்தங்க உடம்பு முடியல, ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க, வேண்டி போனாங்க நல்லா ஆயிடுது. அந்த மாதிரி தான். அப்படி ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, வருவாங்க, தலையில் அடிபட்டுருது. அடிப்பட்ட உடனே வேண்டிக்கிட்டு போனார். ஒரு வாரத்துலேயே கிளியர் ஆகிட்டு வந்துட்டு எல்லாமே அவங்க நான் பண்ணுறேன்றாங்க. குழந்தையே இல்லைன்னா கூட சரி, அந்த மரத்துக்கிட்ட சுற்றிட்டு வந்து ஒரே ஒரு நான் அந்த நாங்கள் செலவு ஒன்று வாங்கி வைப்பாங்க. வாங்கி வச்சுட்டு அவங்க ஒரு 12 மாதம் கழிச்சு வந்தாக்கா அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் உடனே நிறைவேறுது. ரெட்டை குழந்தை போடுறாங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பு. உடம்பு இல்லைனாக்கா உடனே வரலாம், என்ன ஒன்றா சரி நினச்சிட்டு போனாக்கா அந்த காரியம் நடக்கும். சரி நாகாத்தம்மன் அருளால். ரொம்ப thanks.
இது வந்து எங்கள் தாத்தா காலத்தில் இருந்திருக்கு இந்த கோவிலை. ஒரு சின்ன ஒரு கல் தான் இருந்தது. அந்த கல்லை வந்து எல்லாரும் வணங்கி எல்லாரும் இருக்கிறப்போ சரி இது கோவிலாக பண்ணணும்னு சொல்லிட்டு தான் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. 100 வருஷம் கோவில். இதுக்கு முன்னே 15 வருஷத்துக்கு முன்னாடியும் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு எங்கள் சித்தப்பா இவங்கெல்லாம் இருந்தப்போ. அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பாலாம் இல்லை. அதுக்கப்புறம் என் தம்பிங்க தான் எடுத்து இதெல்லாம் செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து முன்ன வந்து நாகாத்தம்மா கோவில் மட்டும்தான் இருந்தது, விநாயகர் இருந்தாங்க. இப்போ வந்து வராகதேவி, லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாருமே இருக்காங்க. இப்போ வந்து என் தங்கச்சி வந்து முருகர் அப்படியே வெள்ளி தெய்வானோட முருகர் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. தனியாக இப்போ வந்து முருகர் கோவில் கட்டி சிலைலாம் வச்சுருக்கோம். எங்கள் அம்மா வந்து அவ்வளோ சக்தி உள்ள தெய்வம். நீ என்ன வணங்கிட்டு போறியோ அது கண்டிப்பாக நடக்கும். அதனால இவ்வளோ கூட்டம், எங்கே இருக்கிற ஜனமும் இங்கே இருக்கிற ஜனம்லாம் காலி பண்ணின்னு போயாச்சு. இப்போ வந்து அம்மாவுக்கு ஒரு விஷயன்றதுனால எங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு சக்தி உள்ள தெய்வம் அவங்க. அதுதான் நான் சொல்கிறேன். நான் எங்கள் அம்மாவை பற்றி நான் பெருமையாக சொல்லணும்னு இல்லை, உண்மை அதுதான். முருகரெல்லாம் இவ தான் வாங்கி கொடுத்தது, என் தங்கச்சி தான். அங்கே இருக்கிறது வந்து இவளோட கைங்கரியந்தான். அதுக்காக ஏன்னாக்கா இவ ஏன் அதை செஞ்சானாக்கா அவ்வளவும் அந்த அம்மாவோட ஆசீர்வாதம் இவளுக்கு இருக்குது. அதனால தான் இவ வந்து எல்லாம் பண்ணியிருக்கா. சரிங்களா? ம்.
பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க கோவில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பரிவார தெய்வங்கள் மற்றும் நவகிரகங்கள் உள்ளிட்ட சன்னதிகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நிவேதயாமி. ஓம் கௌரி மிமாய சலிலானி தக்ஷத்யேகவ
एकपदी द्विपदी शातुष्पदी अष्टापदी नवपदी बभूषि सहस्राक्षरा परमे व्योमन्।
ஜனாம்பிகாயை ச வித்மஹே மகாதபாயை ச தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஓம் சக்தி
पराशक्ति बभूषि सहस्राक्षरा परमे व्योमन्।
ஜனாம்பிகாயை ச வித்மஹே மகாதபாயை ச தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஓம் சக்தி நாகாத்தமனம்பிகாயை சீதலா பரமேஸ்வர்யை நமஹ.
पराशक्ति
ஹரித்ரா குங்குமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. நாளிகீரகண்டத்தே கதலீபல தாம்பூலம் விசேஷ பலவர்க்கம் அமிர்தம் நிவேதயாமி. ஓம் கௌரி மிமாய சலிலானி தக்ஷத்யேகவ
एकपदी द्विपदी शातुष्पदी अष्टापदी नवपदी बभूषि
தமனம்பிகாயை சீதலா பரமேஸ்வர்யை நமஹ. ஹரித்ரா குங்குமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. நாளிகீரகண்டத்தே கதலீபல தாம்பூலம் விசேஷ பலவர்க்கம் அமிர்தம் நிவேதயாமி. ஓம் கௌரி மிமாய சலிலானி தக்ஷத்யேகவ
एकपदी द्विपदी शातुष्पदी अष्टापदी नवपदी बभूषि सहस्राक्षरा परमे व्योमन्।
ஜனாம்பிகாயை ச வித்மஹே மகாதபாயை ச நாகாத்தமனம்பிகாயை நமஹ.
पराशक्ति।
மங்கள நீராஜன.
வணக்கம். சென்னையில் ஆழ்வார்பேட்டையில் இந்த ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோவிலின் வரலாறு என்பது மிக மிக பழமையானது, மிக மிக புராதனமானது. பல மிகப்பெரிய கோயில்களெல்லாம் உருவான வரலாறு இருக்கிறது, சரித்திரம் இருக்கிறது. இந்த கோயில் இங்கே இருக்கிற பேட்டைவாழ் மக்கள் அவங்களுடைய மூதாதையர் திரு ராகவன் அப்படின்ற ஒருத்தரால் தான் இது உருவாக்கப்பட்டது. ஒரு 3 கல்லை வச்சு இங்கே ஆரம்பித்த ஒரு ஸ்தலம் இது. அதுக்கப்புறம் அவர் ஒரு சின்ன மரத்தில் ஒரு சின்னதாக சிலையை வடித்து இங்கே வச்சு இதை ஆரம்பித்து துவக்கி வச்சு கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கும் மேலே ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து வர தொன்று தொட்டு வர அவங்களுடைய வழி வழியாக வரவங்க, இந்த பேட்டையில் இருக்கிற மக்கள் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த ஆலயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில் இந்த கும்பாபிஷேகம் இங்கே நடந்தது. இது வந்து இங்கே உறுதுணையாக ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் வந்து எல்லோரும் எங்களுக்கு ரொம்ப துணையாக இருந்தாங்க. எல்லாருமா சேர்ந்து தான் இந்த அம்மனை இங்கே பிரசித்தி பெற்று வச்சுருக்கோம். இன்றைக்கி புதுசாக வந்து முருகரை வந்து இங்கே ஸ்தலம் பண்ணியிருக்கோம். முருகர் இல்லாமல் இருந்தது, முருகருக்கு ஒரு ஆலயம் இல்லாமல் இருந்தது. இந்த முருகருக்கு இன்றைக்கி ஒரு ஸ்தலம் இங்கே பண்ணியிருக்கோம். என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த நாகாத்தம்மனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறத பொதுமக்களாக தான் எங்களுக்கு உணர்த்தினாங்க. நாங்களாம் அந்த கோயில் நிர்வாகிகள் தான். இந்த பக்கத்தில் இருக்கிற வேணு, என் பேர் ஜோதி, நாங்களாம் சேர்ந்து இதை நடத்துகிறோம். ஆனால் இதுக்கு உண்டான சக்தியை வந்து மக்கள் தான் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. எப்படின்னா, குழந்தையே இல்லாமல் இருந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் 10 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்த ஒருத்தருக்கு வந்து இங்கே வந்து வழிபட்டு குழந்தை பிறந்தது அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வேலை கிடைக்காதவங்க, வீடு கட்ட முடியாதவங்க, நிறைய விஷயங்கள் இங்கே எங்களுக்கு நல்லா ஆச்சுங்க. நோயாக இருந்தது, கை வராமல் இருந்தது, கால் வராமல் இருந்தது. நாகாத்தம்மனை வந்து வழிபட்ட உடனே எனக்கு நல்லாச்சு, நான் இந்த கோயிலுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்கள் அப்படின்னு இந்த அம்மனுடைய பக்தியை வந்து நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. அவங்களுடைய பலமும் எங்களுக்கு ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் வந்து லேக்ஸ் கணக்கிலலாம் வந்து டொனேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த அம்மாவுக்கு இருக்கிற ஒரு சக்தியை வச்சு தான் அவங்க கொடுக்குறாங்க. சும்மா சாதாரணமாக வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா உண்டியில் போட்டு போயிடலாம். இந்த நாகாத்தம்மனுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குதுங்கிறத நாங்களே இப்போ தான் உணர்றோம், தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் இன்றைக்கி சென்னையில் மிக பிரபலமாகி போச்சு. இது எங்கே இருக்கிறவங்களும் இங்கே வந்து வழிபடுற அளவுக்கு ஆயிடுச்சு. மிகப்பெரிய விஐபிஎல்லாம் கூட இங்கே வந்துட்டு போயிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய விஐபிஸ்லாம் இந்த கோயிலுக்கு பக்தராக இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறாங்க. இந்த நாகாத்தம்மன், ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயமாக ஆயிடுச்சு. புதுசாக பண்ணது இன்றைக்கி வள்ளி தெய்வானை முருகரை வச்சு இன்றைக்கி அதையும் சேர்த்து இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். இது 3 நாளாக அந்த யாகம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 ஐயருங்க சேர்ந்து இந்த யாகத்தை நடத்தி ஊர் மக்கள்லாம் கூடி ஒன்று கூடி பண்ணாங்க. காவல்துறையும் எங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
3 நாளைக்கு அன்னதானம் இருந்தது.
இன்றைக்கி மதியம் அன்னதானம் இருக்குது, 3 நாளாக அன்னதானம் இருக்குது. வருஷ வருஷமே ஆடி மாதம் திருவிழா சிறப்பாக நடக்கும். இந்த கும்பாபிஷேகன்றது மிக சிறப்பாக ஒரு வைர மகுடத்தில் ஒரு பெரிய மாணிக்கக்கல் வச்ச மாதிரி இன்றைக்கி நடந்தது. ரொம்ப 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 மகிழ்ச்சி, எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஊர் மக்கள் எல்லாரும் இன்றைக்கி வந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. உங்கள் சேனலும் எங்களுடைய நாகாத்தம்மனுடைய ஆசி பெறணும், அருள் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜோதி, நான் வந்து சப் இன்ஸ்பெக்டர் காவல்துறையில் இருக்கேன். நான் இந்த கோயிலில் ஒரு எல்லாருக்கும் எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் சேர்ந்து நான் வந்து ஒரு கூட ஒரு ஊழியம் பண்ணுறேன், அவ்வளோதான். Right, thank you.